பண்டைய காலத்தில் கஜேந்திரன் என்ற பெரும் அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் தீவிர தவங்களை செய்து இறை அருளை பெற்றவன். அவனது தவத்திற்கு மகிழ்ந்த சிவன், நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம், உடனே நான் வருவேன் என்று வரமளித்தார். இந்த வரத்தை பெற்றவுடன் கஜேந்திரன் மிகுந்த பெருமிதத்துடன் எல்லா சிறிய விஷயங்களுக்கும் சிவனை அழைக்கத் தொடங்கினான். தனது உணவு நேரம் முதல் போர்க்களத்திற்குச் செல்வதற்கும் எந்த சிறிய முடிவுகளுக்கும் சிவனை வரவழைத்தான். இதனால் மூவுலகிலும் குழப்பம் ஏற்பட்டது. இதை கண்ட நாரத முனிவர் கஜேந்திரனுடன் ஒரு புதுமையான விளையாட்டை நடத்த நினைத்தார். அவர் அவனிடம் கூறினார், நீ எப்போது வேண்டுமானாலும் சிவனை அழைக்கலாம். ஆனால் ஏன் அவரை உன்னுள்ளேயே தங்கச் சொல்லக்கூடாது? அதனால் அவர் எப்போதும் உன்னுடன் இருப்பார், அழைக்கத் தேவையில்லை அல்லவா? கஜேந்திரனுக்கு இது மிகுந்த நல்ல யோசனையாக தோன்றியது. உடனே அவன் சிவனை அழைத்து, என்னை விட்டுவிட்டு எங்கும் செல்லாமல் என்னுள்ளேயே நீங்க தங்க வேண்டும் என்று வேண்டினான். குழந்தை போன்ற கருணை உள்ளம் கொண்ட சிவன் கஜேந்திரனின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அவன் உடலுக்குள் ஒரு லிங்க வடிவில் புகுந்தார். காலம் கடந்தது. பிரபஞ்சம் சிவன் இல்லாமையை உணரத் தொடங்கியது. யாகங்கள் முழுமை பெறவில்லை. இறைமுறை சீர்குலைந்தது. தேவர்களின் உலகம் நிலைகுலைந்தது. தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லோரும் சிவனைத் தேடினார்கள். ஆனால் எங்கும் அவரை பார்க்க முடியவில்லை. இறுதியாக அவர்கள் விஷ்ணுவிடம் சென்று, எங்கள் இறை எங்கே போய்விட்டார் என்று கேட்டனர். விஷ்ணு நக்கலாக சிரித்துவிட்டு, சிவன் எங்கும் இல்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அவர் கஜேந்திரனுக்குள் தங்கியுள்ளார். ஆனால் இப்பொழுது அவரை அங்கே இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று கூறினார். தேவர்கள் அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்டபோது விஷ்ணு ஒரு சிறந்த வழியை சொன்னார். பக்திதான் சிவனை வெளிப்படுத்தும் என்றார். அதன்படி தேவர்கள் சிவபக்தர்களாக மாறி கஜேந்திரனுடைய அரண்மனை அருகே வந்து சிவனின் பெருமைகளை பாடத் தொடங்கினர். அந்த இசையில் இருந்த பரவசமும் உண்மையான பக்தியும் கஜேந்திரனின் உள்ளத்தை குழப்பியது. இவர்களின் பாடல்களில் என்ன அற்புதம் என்று ஆச்சரியப்பட்ட அவன் அவர்களை அரண்மனைக்கு வரவழைத்து பாடவும் ஆடவும் செய்தான். சிவபக்தர்களின் உன்னதமான பக்தியை கேட்ட சிவன் கஜேந்திரனுக்குள் அமைதியாக இருக்க முடியவில்லை. பக்தர்களின் உளமார்ந்த பாடல்கள் சிவனின் உள்ளத்தில் அதிர்வை ஏற்படுத்தின. இறுதியில் அவர் தன் சக்தியால் கஜேந்திரனின் உடலை வெடித்து வெளியில் வந்தார். இது அனைத்து உலகத்திற்கும் ஒரு பாடமாக மாறியது. தெய்வத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்க முடியாது. உண்மையான பக்தி மட்டுமே இறையை வெளிப்படுத்தும்.